இது நேச்சுரலாக இருக்கிறது தான். உள்ளே வரும்பொழுது நீங்கள் பார்த்தீங்க, நான் ஒன்றும் புதுசாக இதுக்காக நடிக்கல. உங்களை பார்த்தா ஐயாவை பார்த்தாப்புல இருக்குது, அங்கே நாங்கள் தான் பேசிட்டு வந்தோம். உங்களுக்கு நடிக்கிறதுக்கு விருப்பமா இல்லை நடிச்சிருக்கீங்களா? கூப்பிடும் பொழுது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் ரூமில் நான் மேலே போகும்பொழுது அவரை பார்த்த உடனே ஒரு பயம் ஏற்பட்டு போச்சு, படபடப்பு. அவர் என்ன லெஜெண்டு, அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த இதில் வந்து நமக்கு ஒரு நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறதுன்னா அவங்கள கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் என்ன கேட்டாங்க, எப்படி இவரை போய் கேட்கறது? நான் மனசுக்குள்ளே நினச்சேன், கரும்பு தின்ன கூலிய நீல வானிலே செந்நிற பிழம்பு, அந்த வட்ட ஒளியின் பெயர் சூரியன், சுட்டரிக்கும் செஞ்சுடரது அதுதான் நீரின் நெற்றியிலே வட்டமான நிறப்புட்டு. வெளிநாட்டிலிருந்து திரும்பிய ஒரு தமிழனுக்கு வாழ வழி இல்லை, தமிழ்நாட்டிலே பிறந்த பெண்ணுக்கு வாழ்வதற்கு வழி இல்லை. என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் பள்ளி அறையிலே ஒரு நாள், மானத்தை விலை கூறியிருந்தால் மாளிகை வாசியின் மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைத்தானா இந்த நீதிமன்றம் இருக்கிறது? என்னடா நம்ம அதிர்ஷ்டம் இந்த கதியாருது.
ம்.
கடவுளா பாட்டு கொடுத்தாலும் இந்த கோயில் பிரச்சனைக்கு அப்புறம் இந்த பஞ்சாயத்து பக்கமே வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன்.
எனக்கு அப்படியே வந்து sivaji சார் உட்கார்ந்து நடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கு.
கிரக்கவாயப்படலாம்.
ஹலோ ஒயிட் ஹார்ஸ் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம கெஸ்ட்டை பத்தி சொல்லணும்னா, சிலர் பாக்குறதுக்கு செலிபிரிட்டி போல இருப்பாங்க, ஒரு சிலர் தோற்றத்துல தன்னை செலிபிரிட்டி போல மாத்திப்பாங்க. இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பண்ண போற நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் திலகம் sivaji ganesan மாதிரியே வாழ்றாரு அப்படின்னு கூட சொல்லலாம். Let's welcome Bala Sivaji sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
bala sivaji, இது உங்களோட ஃபுல் நேமா இல்ல எப்படி சார்?
என்னுடைய ஃபுல் நேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே என்னுடைய ஆசான் பாலா சார் அவருடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வந்திருக்கேன். கேளுங்க.
பாக்குறதுக்கு sivaji சார் மாதிரி இருக்கீங்க, ஆனா நீங்க பேசுறதும் அச்சசலா sivaji சார் மாதிரியே இருக்கே, இது எப்படி நேச்சுரலாவே இப்படிதானா?
இது நேச்சுரலாக இருக்கிறது தான். உள்ள வரும்பொழுது நீங்கள் பார்த்தீங்க, நான் ஒன்றும் புதுசாக இதுக்காக நடிக்கல, அப்படியே தான் இருக்குது. இதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எல்லாரும் கேட்குறீங்க. அப்படி அது ஆண்டவன் போட்ட பிச்சை. எங்கள் தாய் தந்தையர்களுக்கு தான் நான் மனப்பூர்வமாக நன்றி சொல்லணும். அது நடுவில் இந்த கலை பயணத்தில் எனக்காக உதவின நிறைய பேர் உதவி இருக்காங்க. உதவினா ஒரு அட்வைஸ். அந்த அட்வைஸில் கூத்துப்பட்டறை கலைராணி கலைமான் கூப்பிடுவோம் நாங்கள். அந்த மேடத்துக்கும் நான் வந்து ஒரு உங்கள் மூலமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல சார், இப்போ நீங்க பாக்குறதுக்கு sivaji சார் மாதிரியே இருக்கீங்க. உங்க ஃபேமிலில இதை எப்படி ஃபீல் பண்றாங்க?
எங்கள் ஃபேமிலியில் ஃபீல் பண்ண தெரியும் அவங்களுக்கு. ஆனால் வெளியில் வந்து சொல்லிக்க மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, எனக்கு கொஞ்சம் தலகணம் ஆகிடும் அப்படின்னு அவங்க உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுத்துவாங்க, வெளியில் காட்டிக்க மாட்டாங்க.
பட் அவங்க என்கரேஜ் பண்றாங்க, நீங்க போய் ஆக்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க அப்படின்ற சப்போர்ட் ஃபேமிலி சைடு இருந்து இருக்கா சார்?
நான் எனக்கு இந்த இதில் போய் சப்போ பேசணும் கொள்ளணும்னா வீட்டில் எல்லாரும் ரைட்டு தான். எல்லாத்தையும் விட வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட நீங்கள் சொல்லணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னுடைய மருமகள் டாக்டர் இல்லா சன்ன ஒய்ஃபு, அவங்களுக்கு இது ரொம்ப இது. அவங்க தான் வீட்டில் சொல்லுவாங்க, அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும், வெளியில் போகணும் பார்க்கணும், நம்ம போய் இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுமா, அவர் பாட்டில் வரட்டும், அப்போ தான் அவரை நினச்சது சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு உந்துதல். அதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும் இல்லையா, யாராலே நீங்கள் கேட்ட கேள்விக்கு மற்றவங்க யாரும் எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் கிடையாது.
ம்.
ஒன்றும் கொஞ்ச நாள் நான் அப்படி அப்படியே போய் இப்படி போய் இப்படி போய் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகி இதில் கம்ப்ளீட்டாக இன்வால்வ் ஆகிருக்கு.
ம்.
ஆனால் நான் ஆக்சுவலி நான் பார்க்க போனால் ஃபண்டமெண்டல் வந்து நான் நாடக நடிகன், நாடகத்தெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்து சின்ன வயசில். ஸோ அது அப்படியே போய் கடைசியில் பிரேக் ஆகி மறுபடி நீங்கள் கேட்டீங்க இல்லையா வீட்டில் எதிர்ப்புகள். அதுக்கப்புறம் வந்து அந்த நாளில் வந்து நம்ம உழைச்சி சம்பாரிச்சா கூட பணம் பத்தாது. பெரியவங்க எல்லாரும் வந்து இதையே போய் சுற்றிக்கிட்டு இருக்க, இது வந்து நிரந்தர வருமானம் இல்லை இல்லையே. ஸோ அதனுடைய தாக்கங்கள் ஏற்பட்டு நான் இதை விட்டுட்டேன். விட்டு அப்படி போய் மறுபடியும் என்னுடைய சன் மேரேஜ். ஆனால் மேரேஜும் பொழுது ரிசப்ஷன் டைம், ரிசப்ஷனுக்கு பெண் வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த சினி இண்டஸ்ட்ரியில் நிறைய பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து க்யூவில் வந்துட்டு இருக்கும்பொழுது ரெண்டு மூணு டைரக்டர்ஸ், சீரியல் டைரக்டர் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மேடை ஏறி வரும்பொழுது அவங்களுக்கு நான் அவங்க சொந்த ஒன்று பொன்னாடை போத்தினேன். எல்லாருக்கும் போத்துறது உண்டு, அவருக்கும் பண்ணேன். அப்போ அவர் வந்து என்கிட்ட கேட்டார், உங்களை பார்த்தா ஐயாவை பார்த்தாப்புல இருக்குது, அங்கே நாங்கள் தான் பேசிட்டு வந்தோம், உங்களுக்கு நடிக்கிறதுக்கு விருப்பமா இல்லை நடிச்சிருக்கீங்களா? அவர் அதை கேட்ட உடனே எனக்கு என்னன்னா அந்த நேரத்தில் அதை விடுங்க சார், ஏதோ ஏன்னு கேட்டால் எனக்கு அது விட்டு போச்சு இல்லைங்களா, அந்த நப்பாசியே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் இருந்தேன். ஸோ அப்படி சொல்லி விட்டுட்டேன். அப்பா அவர் என்ன சொன்னார், சான்ஸ் வந்தால் நீங்கள் நடிக்கலாம் சார் அப்படின்ட்டார். பார்க்கலாம் சார் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் அவங்க எங்கள் சம்மந்தி வீட்லேயே அவர் சொல்லி, உங்கள் ஒரு சம்மந்தியை கொஞ்சம் வர சொல்கிறீங்களா, அவருக்கு ஒரு கேரக்டர் இருக்குது, நடிப்பாரா அப்படின்னு கூப்பிட்டாங்க.
ம்.
அவங்கள கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் என்னை கேட்டாங்க, எப்படி இவரை போய் கேட்கறது, அவங்க பெண் வீட்டில் சொன்னாங்க, இவரை போய் எப்படி கேட்கறதுன்னு கொஞ்சம் சொல்லி விட்டாங்க. நான் மனசுக்குள்ளே நினச்சேன், கரும்பு தின்ன கூலியா சரின்னு சொல்லிட்டு அவர் எங்கே இருக்காருன்னா இங்கே எங்கேயோ ஒரு ஸ்பாட், அங்கே ஷூட் நடக்குது, அங்கே வரீங்களான்னு கேட்டார்.
ம்.
போனேன்.
ம்.
போன உடனே சார் உங்களுக்கு நாளையிலேருந்து இன்னும் டூ டேஸ்லேருந்து நாளையிலேருந்து ஷூட்டுக்கு வந்துடலாம், ஒரு கேரக்டர் இருக்குது, அது வந்து ஒரு பஞ்சாயத்து சீன் மாதிரி, அதை நீங்கள் கொஞ்சம் இது பண்ணுங்க, நல்ல கேரக்டரு ரீச் ஆகும் அப்படின்ட்டாங்க.
ம்.
சரின்னு சொல்லிட்டு நான் போனேன். அப்போ நடித்தேன். அவர் கேட்டார், ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நீங்கள் நடிக்கிறீங்க, கேமராவை பார்த்து கொஞ்சம் ஏதாவது இது இருக்குமான்னு கேட்டார். எனக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார், நான் நிறைய இதெல்லாம் நடிச்சிருக்கேன், எனக்கு ஒன்றும் அது கேமராவை பார்க்குறதுக்கு ஒன்றும் இது இல்லை. நான் அப்படியே ஆகிடுச்சு.
ம்.
அது அப்படியே அப்படியே அப்படி போய் அந்த சீரியல் என்ன ஒன்று என்ன ஒன்று என்ன ஒன்று அப்படியே அது இதாகி போச்சு. சினியில் எப்படி வந்தோம்னா, அங்கே நடிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அதில் இருந்து யாரோ தெரிஞ்சு என்னை வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் சார் அவர் வந்து சிம்பு சாரை வச்சு எடுக்கிறாங்க படம். ஸோ அதுக்கு செலெக்ஷனுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னை பார்த்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ஓகே ஆகிடுச்சு. ஸோ அதில் மூணு அவருக்கு வந்து ரோல், மூணு டைப் சிம்பு சாருக்கு.
ம்.
அதில் ஒரு இதுக்கு வந்து நான் வில்லனாக நடித்தேன். அப்படியே அதனுடைய டீசர் வந்து வெளியாச்சு.
ம்.
அதை பார்த்தோன்னா பாலா சார் யூகம் எப்படின்னா அதை பார்த்து தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை வேற யார் சொல்லியோ தெரியாது.
ம்.
அவர் என்ன இது பண்ணார்.
அவர் உங்களை அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபீலிங்ஸ்?
அவர் அப்ரோச் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு நான் வெளியூரில் இருந்தேன். எங்கே இருக்கீங்கன்னு திருச்செந்தூரில் இருக்கேன்னா ஊரை தான் நான். இல்லைங்க சென்னை தான். எப்போ வருவீங்கன்னா நான் நாளைக்கு வருவேன்னு வந்தோம். ஏன்னா இந்த மாதிரி இந்த ஹோட்டலில் வந்து மீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. போனோம். ஆனால் அங்கெல்லாம் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் மனசில் என்னதான் போடணுன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு மைண்டில் செட் பண்ணியிருக்கார். வந்துட்டு இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது என்னை கூப்பிட்டார். கூப்பிடும் பொழுது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் ரூமில் நான் மேலே போகும்பொழுது எனக்கு அவரை பார்த்த உடனே ஒரு பயம் ஏற்பட்டு போச்சு, படபடப்பு. அது என்ன போச்சு, அந்த நாக்கு வந்து தண்ணி ஈரம் இல்லாமல் ஓட்டிடுச்சு. அவர் கேட்குறாரு கேள்வி எனக்கு ஒன்றும்
எதுக்காக பய பயந்துட்டீங்களா?
ஆ அதாவது அவர் என்ன லெஜெண்டு, அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அந்த இதில் வந்து நமக்கு ஒரு நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறதுன்னா அது கடவுள் போட்ட பிச்சை, அது பலிக்கணும். அதாவது ஒரு மாணவன் பரீட்சையை எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு என்ன, பரீட்சை எழுதும்பொழுது ஒரு பயம், அந்த ரிசல்ட் வரும்பொழுது ஒரு பயம் கிடைக்கும்.
இது வந்து நான் பரீட்சை எழுத போகிறாங்க, அது என்ன பண்ணுறதுன்னு ஒரு இருக்கும் பொழுது அது ஒரு பயம் ஏற்பட்டது. அப்போ சாரே சொன்னார், ஒரு டூ மினிட்ஸ், என்னடா நம்ம அதிர்ஷ்டம் இந்த கதியாருது, கடவுளாக பாட்டு கொடுத்தாலும் முருகா நீ செய்கிறது நல்லதில்லை, சான்ஸும் கொடுக்குற, அதை போட்டு அமுக்கி விட்டுடுற, இந்த விளையாட்டு திருவிளையாடலை எங்கிட்ட காட்ட வைக்கப்பா, என்னால் தள முடியாது அப்படின்னு சொ மனசில் நினச்ச உடனே கொஞ்சம் இதுவாச்சு.
ம். ம்.
அவரும் சார் சொன்னார், இல்லை சார் உங்களை பார்த்த உடனே ஒரு இது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நமக்கு வேண்டியது இதுதான், நீங்கள் இப்படி பயந்துக்கிட்டு இருந்தாக்க நான் எப்படி உங்களை வச்சு படம் எடுக்கிறது அப்படி கேட்டார். இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இதுவாக இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசி அப்புறம் ஒரு நிலைமைக்கு வந்து பேசுவோம். அவர் சாட்டிஸ்ஃபை ஆகி உடனே அவங்க காஸ்டியூமர் அவங்க இவங்க எல்லாரும் வர வச்சு வந்திருக்காங்க, எல்லாம் கீழே இருந்துன்னு இருக்காங்க. பார்த்து அளவு அளவெல்லாம் எடு, சப்பல் ஷூ எல்லாத்தையும் எடுத்து அவர் ஐடியாவாக இது பண்ணி விட்டார். ஸோ அவர் சொல்லும்பொழுது இந்த கேரக்டர் வந்து உங்களுக்கு ஃப்ரம் ஸ்டார்டிங் டு எண்ட் கண்டிப்பாக வரும், நல்ல இது கிடைக்கும், நீங்கள் நடந்துங்க. சரி ரைட் சார்.
அவர் எப்படி இருப்பாரு ஷூட்டிங் ஸ்பாட்ல?
ஒர்க்கு பர்ஃபெக்டாக இருக்கணும், சைலண்ட்டாக இருக்கணும், எந்த இது பேச்சு இது இருக்கக்கூடாது. அவர் வந்து அவ்வளோ காரணம் அத்தனை பேரை வச்சு வேலை வாங்கணும், ஒவ்வொருத்தரையும் டென்ஷன் இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து ஒரு ஒரு வாட்டில் சீரியஸாகவே இருந்துக்கிட்டு இருப்பார், வேறு யாரும் இது கிடையாது. ரெண்டாவது, நாம் நடிச்சுக்கிட்டு இருக்குந்தா கூட எங்கேயோ இருக்கார், அந்த சூழ்நிலை டைரக்டர் இருக்காருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். கேமராமேன் தெரியும், அது தெரியும், கோழி தெரியும், எல்லாரும் தெரியும். சார் எங்கே இருக்காருன்னு தெரியாது. அங்கே போயிடும், அதில் போட்டு டென்ட் மாதிரி போட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு பாட்டு பார்க்கறது, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது அங்கேருந்து எங்கே இருக்காருன்னு தெரியாது.
ம்.
அவ்வளோ இருந்தால் ஆனால் உன்னிப்பாக கவனிக்கக்கூடியது. இந்த இந்த பொட்டு ஒன்று வச்சுருக்கீங்க, இந்த பொட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது, இப்போ அடுத்த ஷார்ட் வருது, நீங்கள் போயிட்டு கொஞ்சம் தெரியாத கொஞ்சம் இதை விட பெரிய பொட்டு வச்சுட்டு இருந்தால் ஒன்றும் தெரிய போகிறதில்ல, அப்படியே அடிச்சுட்டு போயிடுவாங்க, சார் கண்டுபிடிச்சிடுவார். அந்த மாதிரி ரொம்ப
பர்ஃபெக்டா பண்ணுவாரு.
பர்ஃபெக்ட். அண்ட் then சும்மா பேசிட்டு கீசிண்டு டயத்தை வேஸ்ட் பண்ணுறது அவருக்கு பிடிக்காது. அதான் விஷயம்.
இப்போ நீங்க இந்த சொசைட்டில வெளியில போகும்போது உங்க கூட பார்த்துட்டு sivaji சார் மாதிரி இருக்கீங்க, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்களா?
அது நிறைய இருந்துக்கிட்டு தான் இருக்குது எப்பவுமே. அதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. எங்கே போய் இறங்கினாலும் வந்தாலும் இப்போ செல்ஃபி எடுத்துக்கணுன்னுவாங்க, சார் நீங்கள் சார் மாதிரி இருக்குங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் இறங்கி போனாலும் ஒரு பத்து பாஞ்சு பேர் எனக்கு உனக்கு செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு ஓடி வருவாங்க.
ம்.
இது எப்பவும் நடக்கிறது தான்.
அப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்?
எங்கே பத்து பேர் வந்து உங்களை கேட்கும்போது உங்களுக்கு மனசுக்குள்ள சந்தோஷம் இருக்கும், எனக்கு சந்தோஷம்தான்.
ம். sivaji சாரை நேர்ல பாத்திருக்கீங்களா?
ஒரே ஒரு தரம் பார்த்துருக்கேன் அவரை, ஒரு ஷூட்டில், கட்டபொம்மன் ஷூட்டிங் அது. அப்போ அவர் உள்ளுக்குள்ளே மேக்கப்பில் இருக்கார்.
வெளியில் வரணும், நைட் ஷூட் அது. அவரை பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ கூட்டிகிட்டு போனாங்க. அவர் பார்க்கத்தான் பார்த்துட்டு அவர் வெளியில் வராரு. ஷூட் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வரும்பொழுது அந்த ஒரு கிரிப், அந்த பவுடரும் மேக்கப்பும் ஏறி அந்த கதையை அவர் கேட்டுக்கிட்டாருன்னா பாத்திரமாகவே உருவாயிடுறார். ஸோ அந்த நடந்த கிரிப்பாக அப்படி பார்க்கும்பொழுது நமக்கே இதாகி போச்சு கண்ணா அப்படி. ஏன்னா அந்த ஷூட்டு அதனுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு தன் தன்னுடைய உடம்புலேயே உள்வாங்கிக்கிட்டு நடக்கிறார்.
ம்.
இதை பார்க்கும்போது நமக்கே அடடா, ஆண்டவன் எப்படி அருள் புரிஞ்சிருக்கார். அப்படியே கட்டபொம்மனுக்கு நம்ம கண்ணால் பார்த்ததில்லை, இவ்வளோ அழகாக இது பண்ணுறான்ட்டு இருந்தது. அங்கே கூடவே போனோம், ஷூட்டு உள்ளே போயிட்டாங்க, போயிட்டு வந்துட்டேன். அப்போ நேரில் பார்த்தது அது ஒன்று.
அவர் நடிச்ச படத்திலேயே உங்களுக்கு பிடிச்ச டயலாக்ஸ் ஒரு ரெண்டு மூணு சொல்லுங்கண்ணா.
நீல வானிலே செந்நிற பிழம்பு, அந்த வட்ட ஒளியின் பெயர் சூரியன், சுட்டரிக்கும் செஞ்சுடரது அதுதான் நீரின் நெற்றியிலே இட்ட வட்டமான நிறப்பொட்டு.
எனக்கு அப்படியே வந்து sivaji சார் உட்கார்ந்து நடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கு.
பராசக்தியில வந்து கோர்ட் சீன்ல ஒரு பிட் எடுத்து தொடரும்.
ம்.
வெளிநாட்டிலிருந்து திரும்பிய ஒரு தமிழனுக்கு வாழ வழி இல்லை, தமிழ்நாட்டிலே பிறந்த பெண்ணுக்கு வாழ்வதற்கு வழி இல்லை. என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் பள்ளி அறையிலே ஒரு நாள், மானத்தை விலை கூறியிருந்தால் மாளிகை வாசியின் மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைத்தானா இந்த நீதிமன்றம் விரும்புகிறது? அப்புறம் இதில் தேவரமான்ல ஒரு பஞ்சாயத்து சீன் எல்லாரும் கேட்டிருந்தாங்க. ஆரம்பிக்கப்பா அப்படின்னு பஞ்சாயத்து சொல்றார். அவர் நாசர் வருவார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னுவாரு. அவன் சித்தப்பா பிள்ளை. வைத்தியனுக்கு சீக்கு வந்தா இன்னொரு வைத்தியங்கிட்ட தான் போகணும். அது மாதிரி நீதி சொல்ற இடத்துல இன்னைக்கு நான் இல்லப்பா, கேட்டுக்கிற இடத்துல இருக்கேன். பசங்க ஜனங்கள்லாம் ஐயா நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க. இந்த கோயில் பிரச்சனைக்கு அப்புறம் இந்த பஞ்சாயத்து பக்கமே வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா எங்க பெரிய தேவர் செத்து கொல்லி போடுறதுக்கு முன்னாடி பாக பிரிவினை கட்டவோ சின்னசாமி ஐயா, அதுக்கப்புறம் அவங்க என்ன வெட்ட பார்த்தாங்க, வெட்ட வச்சு கொல்ல பார்த்தாங்க.
ஒன்றும் நடக்கலை. அப்போ அவர் சொல்லுவார், ஐயா என்ன விட்டா போட்டுக்கிட்டே போறீங்களே. நாய் அவளா நீ சின்ன பையன், உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாம வாய மூடிக்கிட்டு இருக்கணும் தெரியுமா? இப்ப என்னன்னா இங்கிட்ட இருக்கிற வேலியை புடுங்கி அங்கிட்ட எறியணும். அதுக்கு என்ன வேணும்னாலும் நான் தரேன்ப்பா, காசு பணம் வேணும்னாலும் தரேன். அது அவர் சொல்வார். ஏதாவது அந்த நேரத்தில் இவர் சொல்வார், அப்பா இப்போ அந்த இடம் உங்களுக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், பொதுவாக இருக்கட்டும், வாக்கு மூலம் கூட வேண்டாம், எழுத்து மூலமாகவே முடிச்சுக்குவோம் அப்படிதான் சொல்லுங்க. ஜனங்க கிட்ட சொல்றார், அவன் தம்பிக்கிட்ட சொல்லுங்க, வாக்கு மூலம் கூட வேணாம், எழுத்து மூலமாகவே முடிச்சுக்குவோன்றார்.
இப்போ இந்த டைலாக்ஸ் எல்லாம் நீங்க வீட்டுல நீங்களே ஆக்ட் பண்ணி பாப்பீங்களா, இல்ல அவரை பார்க்கும்போது உங்களுக்குள்ளேயே அது வந்துருமா ஆட்டோமேட்டிக்கா?
சொத்து ஆட்டோமேட்டிக்காக அப்படி இப்படி வரும். அது வந்து நான் பார்க்கறதுல உள்ள அந்த நேரத்தில் யோசனை பண்ணி செய்வேன். அதுக்கப்புறம் இது இருக்குது, அது எல்லாரும் கேட்டாங்க. அந்த இல்லை தேவர் மகனில் அந்த பழம், ஆமாம் இரநூறு வருஷம் பின்தங்கி தான் போயிட்டேன்.
முதல் மரியாதை படம்.
ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன வேல்கம்பும் அறிவாளையும் தூக்கிக்கிட்டு வெற்றி வேல் வீரவேல் சுத்திக்கிட்டு இருந்த பயலவ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சண்டைக்கு ஆள் வேணும்னு கேட்டப்போ ஓடி போய் முதல் வரிசையில் நின்ன பயலவ முக்காவாசி பய நம்ம வாயில தான். திடீர்னு அவனை வீச்சறிவாளையும் வேல்கம்பி தூக்கி போட்டுட்டு விஞ்ஞானம் பேசுவானானா எப்படி வருவான்? நீ படிச்சவனாச்சே, கூட்டிக்கிட்டு வா, அங்க கூட்டிக்கிட்டு வா. ஆனா அந்த பையன் வருவான், மெதுவா வருவான், மெதுவாத்தான் வருவான். இப்படி இருந்தானே செத்து போ, செத்து போ, நாங்க மட்டும் உயிரோடு இருப்போமா? எல்லா உள்ளையும் ஒரு நாள் சாக வேண்டியதுதான். ஆனா அந்த சாவறதுக்கு முன்ன ஒரு நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போனா அந்த சாவுக்கே பெருமை.
Super sir. அப்படியே நீங்க sivaji சாராவே மாறி நடிச்சு காமிக்கிறீங்க. ரொம்ப பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே அந்த முதல் மரியாதை படத்துல இருந்து ஏதாச்சும் ஒரு டைலாக். ஐயா நான் கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே, ஒரு அஞ்சாறு பவளமணியும் கருகமணியும் கோக்குறதுக்கு வெள்ளிக்கம்பு இருந்தா கொடுங்களேன்.
கிரக்கு வாயப்படலாம் கேட்டதுதான் கேட்டேன், தங்க கம்பியா கேட்டிருக்கூடாது.
இருந்தா கொடுத்துருங்க சார். இந்த சினி இண்டஸ்ட்ரியில உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
சினி இண்டஸ்ட்ரியில எனக்கு எல்லாரும் தான் பிடிக்கும், அதுல ஒன்றும் தனிப்பட்ட இது கிடையாது.
இருந்தாலும் இருந்தாலும் பர்டிகுலர்
ஆரம்ப கால ஆரம்ப காலத்துல நீங்க கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன். அப்ப நான் வந்து Sivaji sir fan, M G R sir fan, ரெண்டு பேரும் எனக்கு வந்து இரண்டு கண்கள் தான். இதுல இந்த கண்ணு கொஞ்சம் பாசம்.
இருந்தாலும் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல இப்ப அஜித், விஜய் இந்த மாதிரி இருக்காங்கல்ல, சிம்பு, விஷால், சோ இவங்கள உங்களுக்கு யார் பிடிக்கும்?
ஆமாம் ஆமாம் இருக்காங்க. எனக்கு எல்லாருமே பிடிக்கும்.
இப்ப அஜித் சாருக்கு கூட ரீசெண்டா பத்மபூஷன் விருது கொடுக்கறதா இருக்காங்க, அதை பத்தின உங்க கருத்து என்ன?
ஆமாம், அது ரொம்பவும் கரெக்டு. அவர் வாங்கியிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஆண்டவனை இன்னும் நல்ல நிறைய பல விருதுகள் வாங்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இந்த டைரக்டர் கூட நான் படம் பண்ணணும் அப்படின்னா எந்த டைரக்டர் சொல்லுவீங்க?
இது வந்து நீங்கள் இது சிக்க சிக்கலான கேள்வி. எந்த டைரக்டர் கூப்பிட்டாலும் நான் நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன்.
இல்ல உங்
ஆனால் என்னதான் இருந்தாலும் என்னுடைய ஆசான் பாலா சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை வந்து இன்ட்ரு பண்ணி இன்னைக்கு நீங்கள்லாம் கூப்பிட்றீங்கன்னா அதுக்கு செஞ்ச முதல் படி அவர் தானே, அவர் தானே விளக்கேற்றி வச்சிருக்கார்.
இன்ட்ரடியூஸ் பண்ணவர்.
அதை தான் நான் ரொம்பவும் பெருமைப்படுறேன். இதுக்கப்புறம் நிறைய சான்சஸ் வரலாம், எல்லாம் கடவுளினுடைய இஷ்டம், நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை.
நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அழகா பாசிட்டிவா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நீங்கள் என்னை கூப்பிட்டு கேள்வி கேட்டதுக்கு, நான் பதில் சொன்னதுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி.
சந்தோஷம்.